ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
மட்டையடியே சாப்பிட்டு மட்டையடியே தூங்கிண்டு மட்டையடியே சப்பனம் கண்டுண்டு அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தார் பலகையில. அதாவது அந்த விளையாட்டை பத்தியே நினைச்சிட்டு இருக்கணுமா, விளையாட்டை பத்தியே சாப்பிட்டு இருக்கணுமா, விளையாட்டே ஆடிட்டு இருக்கணுமா. அதை போல எந்த ஒரு காரியமா இருந்தாலும் வெற்றி கிட்டும். உன்னை எடுக்கிறோம் செய்கிறோம்னால் மனசு எங்கேயோ சஞ்சரிச்சுட்டு கையில மட்டும் பண்ணிண்டு இல்ல வாயில மட்டும் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு கையில வேற எத்தையோ செஞ்சிருந்தாலும் நடக்காது. கையும் மனமும் வாக்கும் மெய்யும் ஒன்று கூடி முயற்சித்தால் தான் ஒன்றில் நமக்கு ஏற்படும். இந்த மூணும் ஒருத்தருக்கு சேர்ந்து உழைக்கிறதுங்கிறதே பெரிய துர்லபம். மனசு வேற ஒண்ணு நினைக்கும், வாய் வேற ஒண்ணு பேசும், கை வேற ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கும். எதை மனசு நினைக்கிறதோ அதை வாய் பேசணும், எதை வாய் பேசுறதோ அதை கை செய்யணும். எத் மனதா தியாயதி தத் வாச்சா வததி, எத் வாச்சா வததி தத் கர்மணா கரோதி. யாத்த நினைக்கிறானோ அதை பேசணும், எதை பேசுகிறானோ அதைத்தான் செய்ய வேண்டும். இந்த மூணு மகாத்மாக்களுக்கு ஒன்னா இருக்கும், இந்த மூணு துராத்மாக்களுக்கு வெவ்வேறா இருக்கும். மனசன்னது வச்சசன்னது கர்மண்ணைந்தது அன்னது துராத்மனாம், மனசேகம் கர்மண்ணேகம் வச்சசேகம் மகாத்மனாம். மகாத்மாக்களுக்கு வாக்கும் செயலும் நினைவும் ஒன்னா இருக்கும். நம்மால அப்படி பண்ணிட முடியுமா? நினைச்சதெல்லாம் பேசிட முடியறதா? பேசினதெல்லாம் செஞ்சிட முடியறதா? மூணு ஒன்னா இருந்தா தான் மகாத்மாங்கிறா. நமக்கு தோணும், சுவாமி எத்தனையோ விஷயம் நாங்க நினைக்கிறோம், எல்லாம் சட்டு சட்டுன்னு உங்ககிட்ட சொல்லிட முடியுமா? இப்ப கூட மணியாச்சு, நீ சீக்கிரம் முடிக்கலாம் தான் நினைக்கிறோம். ஆனா எழுந்திருந்தா உங்களிடத்துல சொல்லிட முடியும்? சொல்ல முடியலையோ இல்லையோ? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நினைச்சது எல்லாத்தையும் பேசிட்டு பேசினது எல்லாத்தையும் செய்யணும்னு அர்த்தம் அல்ல. கடைசி செயல் இல்லையோ, எதை நிச்சயமா செய்ய முடியும்னு தோன்றதோ அதைத்தான் பேசணும்னு அர்த்தம். எதை எல்லாருக்கும் நடுவுல பேச முடியும்னு தோன்றதோ அதைத்தான் நினைக்கணும்னு அர்த்தம். கண்டதை நினைச்சுட்டு அதெல்லாத்தையும் பேச முடியாது, பேசினது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்க முடியாது. நீங்க மேடையில அப்பப்ப பேசுறது கேட்டு நாம் செய்ததையே சொல்வோம், சொல்றதையே செய்தோம் அப்படின்லாம் பேசிட்டே பழங்கு. இதெல்லாம் முன்னாடியே சொல்லி வச்சுட்டான். எதை நாம நினைக்கிறோமோ அதைத்தான் பேசணும், பேசினத்தை தான் செய்யணும், செய்ய முடிஞ்சதை மட்டும்தான் பேசணும், பேச முடிஞ்சதை மட்டும்தான் நினைக்கணும். இந்த மூணு ஒன்னா இருக்கணும்னு ஒருத்தன் வேடிக்கையா இருந்துன்னு கேட்டான், சாமி அப்ப துரியோதனன் தான் மகாத்மான்னா. ஏன் அவர் துராத்மா வச்சே அவரை ஏன் சொல்றீர்னா, மனத்தால குண்டூசினாலும் கொடுக்க மாட்டேன்னு நினைச்சுட்டான், வாயால குண்டூசினாலும் தரமாட்டேன்னு விட்டான், கையால குண்டூசினாலும் கொடுக்கல. மூணு ஒன்னா இருந்தது இல்லையோ, அப்ப அவன் தானே மகாத்மா. மனமும் வாக்கும் மெய்யும் ஒன்னா இருந்துட்டா மகாத்மா. பாண்டவர்கள் எத்தனை கெஞ்சினாலும் தரமாட்டேன்னு நினைச்சு பேசி செயல்படுத்திட்டான், அப்ப மகாத்மாவான்னா நினைச்சது உடனே சாஸ்திர விரோதமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டதை நினைச்சுட்டு அத்தை பேசி அத்தை செய்யறதல்ல, நினைத்தது முதல்ல ஒழுங்கா இருக்கணும் இல்லையோ. சாஸ்திரம் ஒத்துண்டபடிக்கு தர்ம மார்க்கத்தின்படி நினைக்கணும், தர்ம மார்க்கத்தின்படி பேசணும், பேசினத்தை செய்ய வேண்டும். இந்த மூணு சேர்ந்து முயற்சி எடுத்தால் வெற்றி நிச்சயம். அனிர்வேதா ஸ்ரீயோ மூலம் லாபஸ்ய ச சுபஸ்ய ச மகான் பவத்யனிர்விண்ணஹ சுகம் ச ஆனந்தியம் அஸ்னுதே ஊக்கம் தளர்ச்சி இன்மை, உற்சாகம், இதுக்குதான் அனிர்வேதம்னு பேர். நிர்வேதம்னாலே வெறுப்படைந்து ஊக்கம் இல்லாத போயிடுறான். அனிர்வேதத்துக்கு இன்னைக்கு ஒரு ஒரு சாட்சி, ஒரு அடையாளம்னாலே ஹனுமான் தான். யார வேணா கழுகு, சின்னவாள்ல இருந்து பெரியவாள்ல இருந்து ஏதான மனசு தளராப்புல இருந்தா அவர் உருவத்தை ஒருத்தர் நினைச்சுட்டோம்னாலே போதும், இழந்த சக்தி அத்தனை அப்படியே ராமநாமத்தால திரும்பி வந்தாப்புல இருக்கும் இல்லையோ. அவர் ஊக்கத்துக்கே ஒரு அடையாளமாக இருந்தார். அசோகவனம் முழுக்க தேடினார், சீதை கிடைக்கல. யாரையோ மந்தோதரியை பார்த்து சீதையை வேற பிரமிச்சு போயிட்டார். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், எங்கேயானு இந்த மாதிரி சீதை இருப்படா, தன்னையே மாத்திண்டார். ஒரு மரத்துல உட்கார்ந்து சீதையை காணுமே, தேடி வந்தமே, என்ன தப்பு பண்ணிட்டோம்னு யோசித்தார். சட்டுன்னு மனசு புரிஞ்சு போச்சு. நான் தேடினேன் நான் தேடினேன் நினைச்சிருந்தான் ஒரே தப்பு, இது முதலே செஞ்சிருக்கூடாது. சீதை நீயே உன்னை வெளிக்காட்டி கொள்னு அப்பவே கேட்டுட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு என்னமோ நானே முயற்சி பண்ணி தேடிட்டு தான் நினைச்சிருந்தேனே. இப்ப கண்ணை மூடிட்டு பிரார்த்திச்சிருந்தார், ராமனுக்கு ஜெயம் ஏற்படட்டும், லக்ஷ்மணனுக்கு ஜெயம் ஏற்படட்டும், ஜெயத்ததிபலோ ராமா, ராமன் விஜய் பவனாக இருக்கட்டும், லக்ஷ்மணன் ஜெயிக்கட்டும், சுக்ரீவன் ஜெயிக்கட்டும், மாதா சீதா தன்னை எனக்கு காட்டி கொடுக்கட்டும் நார். ஆச்சரியம் பாருங்க, அவர் எந்த கடையில உட்கார்ந்தாரோ அது வீடு அசோகன் இருந்தது. இத்தனை நாள் இந்த இடத்தை சுத்தி சுத்தி வந்திருக்கார். அப்ப தன்னை பத்தி தன் நெஞ்சுக்கு சொல்லி சொல்லி ஹனுமான் தேத்திக்கிறார். அனிர்வேதம் கூடாது, நிர்வேதம் கூடாது, ஊக்கம் இழந்து போயிட்டேன்னா ராமன் காரியம் கெட்டு போயிடும். இப்ப நான் மட்டும் இந்த இடத்துல உற்சாகம் குறைஞ்சு போய் சீத்தை கிடைக்கலன்ட்டு மனம் தளர்ந்து போய் என்ன செய்யலாம்? திரும்ப போகக்கூடாது, அது பிரயோஜனம் இல்லை. ஒரு தூத்தனை அனுப்பிச்சு கண்டுபிடிச்சு வர முடியலன்னா பிராணனை விட்டுடுவேன். தான் பிராணனை விட்டா என்னென்ன நடக்கும்னு யோசிக்கிறார் ஹனுமான். என் பிராணன் என்ன அல்பமான பிராணன், ஒரு நிமிஷத்துல போயிடும். ஆனா இது போனா திரும்பி போக மாட்டேன். ஜாம்பவானுக்கு புரியாது, அங்கதனுக்கு புரியாது. அங்கதன் மகாவீரன், நம்மால கண்டுபிடிக்க முடியலேன்னு ராமன் முன்னாடி போய் சொல்ல மாட்டான். அவன் கடற்கரையிலே பிராணனை விட்டுடுவான். அப்ப ராஜகுமாரன் இறப்புக்கு நான் காரணமாயிடுவேன். அங்கதன் போனான்னு உடனே சுக்ரீவன் ஆடி போயிடுவான். கடைசியில நண்பன் கையை பிடிச்சிட்டு ராமன் மனைவியை கண்டுபிடிச்சு கொடுக்கலையே, நான் நண்பன் அல்லன், உயிர் தியாகம் பண்ணிடுவான். நண்பன் போயிட்டா ராமன் உயிரோடு இருப்பனா, அவனும் உயிரை விட்டுடுவான். இந்த ஒரு அல்ப குரங்கு உயிர் விட்டத்துக்காக இத்தனை மகானுபாவர்கள் உயிர் விடணுமா? விட ஒத்துக்க மாட்டேன். இப்பவே மனசை நான் தேத்திக்கிறேன். உற்சாகத்தை வரவழைத்து கொண்டு மறுபடியும் புறப்பட்டார்னு சரித்திரம். அதை போல நாம மனம் தளர்ந்து போயிருக்கிறச்சே, இது இதனால எத்தனை நட்டம் யோசிச்சு பார்க்கணும். நமக்கு எவ்வளவு சக்தியை கொடுத்து பெருமாள் வச்சிருக்கார், அந்த சக்தியை உபயோகப்படுத்தினா எத்தனை பேருக்கு அதனால லாபம் ஏற்பட போறது. அதை விட்டுட்டு தளர்ந்து நம்மளால ஒண்ண முடியாது, இப்படியே பல பேர் குறைஞ்சுட்டே வாழ்க்கையை கழிச்சிடணும் இல்லையோ. குறையாம நிறைவா இருந்து என்னால இதை பண்ண முடியும், இதுக்காக நான் பண்ணி தீர்க்க போகிறேங்கிற உறுதி, அந்த அனிர்வேதம் இருந்தா தான் எல்லா காரிய சித்தியும் ஏற்படும்.
நாளுக்கு நாள் பக்த கோடிகள் அனைவரும் என்னை இறைப்பணியில் ஈடுபட ஊக்குவித்து என்னை இறைப்பணியில் ஈடுபட வைத்த எல்லா பார்வையாளருக்கும் சந்தாளர்களுக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியில் உங்களுக்காக தினமும் இறைவனை பிரார்த்திக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சிம்பு சொன்னான் கரோகரா.